இன்றைக்கும் நம்ம சில காரியங்களை வேதத்திலிருந்து தியானித்து அதன்படி நம்ம வந்து ஜெபிக்க போகிறோம். ஜூம்ல ஒரு முறை நான் இந்த காரியத்தை பகிர்ந்து கொண்டு நம்ம ஜெபித்தோம். அது மிகுந்த பிரயோஜனமா இருந்தது. அதை வைத்து இன்றைக்கும் நம்ம இந்த நாள்ல உபவாச நாள்ல ஜெபிக்க போகிறோம். ஹல்லேலூயா. ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். எண்ணாகமம் பதினான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம். எண்ணாகமம் பதினான்கு எட்டு. கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால் அந்த தேசத்திலே நம்மை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார். ஆமேன். இந்த வார்த்தையை பாருங்க. கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மேல் பிரியமா இருக்கணும். ஹல்லேலூயா. அவர் பிரியமா இருந்தால் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணின அந்த பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை கொடுப்பார். ஆமேன். ஹல்லேலூயா. நம்மை ஆசீர்வாதமாய் அவர் நடத்துவார். எப்பொழுது அவர் நம்மேல் பிரியமாய் இருந்தால். ஹல்லேலூயா. அவர் நம்மேல் பிரியமாய் இருந்தால் இன்று இருக்கிற அந்த பாடுகள் எல்லாவற்றையும் அவர் நீக்கி போட அவர் போதுமானவராய் இருந்தார். ஹல்லேலூயா. ஆதியாகமத்துல யோசேப்பை குறித்து நம்ம பார்க்கிறோம் இல்லையா? ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்துக்கு திருப்பிக் கொள்ளலாமா? ஆதியாகமம் முப்பத்தி ஏழு மூன்றாம் வசனத்தை வாசிக்கலாமா? ஆதியாகமம் முப்பத்தி ஏழு மூன்று. இஸ்ரவேலின் முதிர் வயதிலே யோசேப்பு தனக்கு பிறந்ததினால் இஸ்ரவேல் தன் குமாரர் எல்லாரிலும் அவனை அதிகமாய் நேசித்து அவனுக்கு பல வருணமான அங்கியை செய்வித்தான். இங்க பார்க்கிறோம், யோசேப்பை ரொம்ப அதிகமாய் நேசித்ததுனால அவங்க அப்பா என்ன செய்கிறாரு? ஒரு பல வர்ண அங்கியை கொடுக்கறாங்க, ஒரு கிஃப்ட் கொடுக்கறாங்க. அதிகமாய் நான் உன்னை நேசிக்கிறேன், அதனால நான் இதை செய்கிறேன். மற்ற எல்லா குமாரரிலும் நான் உன்மேல் அதிகமாய் அன்பு கூறுகிறதுனால அந்த ஒரு காரியத்தை செய்தார் என்று பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம மனுஷங்க நம்ம மேல் பிரியமா இருக்கணும். அவங்க பிரியமா இருந்தா, அவங்க கண்களில் நமக்கு தயவு கிடைச்சா, அவங்க ஒரு வார்த்தை சொன்னா அவங்க கிட்ட நம்ம நல்லா ஒரு அன்பா இருந்துக்கணும். ஏன்னா அவங்க இடத்துல இருந்து இந்த ஆதாயம் நமக்கு தேவை. அவங்க கிட்ட நம்ம நல்ல கான்டாக்ட்ல இருந்துக்கணும், நம்ம நல்ல ரிலேஷன்ஷிப் பில்ட் பண்ணணும். ஏன்னா அவங்க அவங்க கையில அதிகாரம் இருக்கு, அவங்க நமக்காக இதை செய்வாங்க, அவங்க இடத்துல இருந்து இந்த ஒத்தாசை வரும் என்று சொல்லி மனுஷர்களிடத்துல நம்ம பிரியமா இருக்கணும். மனுஷருடைய பிரியத்தை நம்ம நாடுகிறோம். ஆனா இந்த வசனத்துல பார்க்கிறோம், கர்த்தர் நம்மேல் பிரியமா இருந்தால் அவர் நமக்கு ஆசீர்வாதத்தை தருவார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விருப்பப்படுறீங்க, ஆண்டவரே நீங்க என் மேல் பிரியமா இருக்கணும். ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்மேல் பிரியமா இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஒன்று கொரிந்தியர்ல பார்க்கிறோம். ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரத்துக்கு திருப்பிக் கொள்ளலாமா? ஒன்று கொரிந்தியர் பத்து அஹ், ஐந்தாம் வசனத்தை வாசிக்கிறேன். ஒன்று கொரிந்தியர் ஐ பத்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல பார்க்கிறோம். அப்படி இருந்தும் அவர்களில் அதிகமான பேர்களிடத்தில் தேவன் பிரியமாயிருந்ததில்லை, ஆதலால் வனாந்திரத்திலே அவர்கள் அழிக்கப்பட்டார்கள். இங்க பார்க்கிறோம், முன்னாடி பார்த்தோம், கர்த்தர் பிரியமாயிருந்தால் நம்மை ஆசிர்வதிப்பார், சுதந்திரிக்க அந்த தேசத்தை நம்ம கொண்டு போய் சேர்ப்பார், ஆசிர்வாதமான நாட்களை தருவார் என்று பார்த்தோம். இந்த வசனத்துல நம்ம பார்க்கிறோம், கர்த்தர் பிரியமா இருக்கல, அதனால வனாந்திரத்தில் அவர்கள் அழிக்கப்பட்டார்கள் என்று நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு நம்ம எந்த கேட்டகரியில இருக்கோம்? ஆண்டவர் பிரியப்படுகிற ஒரு கேட்டகரியில இருக்கிறோமா, இல்ல ஆண்டவர் பிரியப்படாத ஒரு கேட்டகரியில இருக்கிறோமா? இன்றைக்கு ஆண்டவர் நம்மேல் பிரியமா இருக்கணும். ஹalleluya, ஹalleluya. ஆண்டவர் மாத்திரம் பிரியமா இருந்தால் போதும். எந்த மனுஷர்கள் நம்மேல் பிரியமா இருக்கிறார்களோ இல்லையோ, எந்த மனுஷர் நம்மேல் அன்பா இருக்கிறாங்களோ இல்லையோ, ஆண்டவர் மாத்திரம் பிரியமா இருந்தால் போதும். ஹalleluya. இன்றைக்கு ஆண்டவருக்கு என்ன விருப்பம், ஆண்டவர் யார் மேல் பிரியமா இருக்கிறாங்க நம்ம பார்த்து நம்மை ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிக்க போறோம். ஹalleluya. என்னோடு திருப்பிக் கொள்ளுங்கள். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழாம் சங்கீதம் பதினோராம் வசனம், நூற்றி நாற்பத்தி ஏழு பதினொன்றுல நம்ம பார்க்கிறோம். தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். ஹalleluya. கர்த்தருக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். ஹalleluya. அவர் கிருபைகள் காலைதோறும் புதியவைகளா இருக்கிறது. ஆமென். காலையில அவரை தேடணும். ஹalleluya. கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் காலையில ஆண்டவரை தேடுவார்கள். ஆமென். கிருபைக்கு காத்திருக்கிறவர் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். தாழ்மை உள்ளவர்களுக்கு அவர் கிருபை அளிக்கிறார். இன்றைக்கு கிருபைகளுக்கு காத்திருக்கிறோமா? வாய்கள்ல சொல்றோம், ஆண்டவரை கிருபை செய்யுங்க, கிருபை செய்யுங்கன்னு. ஆனா உள்ளான மனது ம- உள்ளான இருதயத்துல உண்மையாகவே அந்த கிருபைக்கு காத்திருக்கிறோமா? அநேக நேரத்துல அந்த கிருபை என்ற வார்த்தை ஒரு அண்டர் எஸ்டிமேட் செய்யப்படுகிறது இல்லையா? சும்மா சும்மா சொல்லுகிறோம், ஆனா அது உண்மையாய் சொல்லுகிறோமா? இன்றைக்கு ஆண்டவரிடத்துல நம்ம ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிக்க போறோம். ஆண்டவரே, உம்முடைய கிருபைக்கு நான் காத்திருப்பேன். எப்பொழுது காத்திருக்க முடியும்? காலை தோறும் அவருடைய கிருபைகள் புதிதா இருக்கிறது. தாழ்மை உள்ளவர்களுக்கு அவர் கிருபையை தருகிறார். ஹalleluya. சங்கீதம் முப்பத்தி மூன்றாம் சங்கீதத்துக்கு ஒரு வசனத்தை நம்ம வாசிக்க போறோம். முப்பத்தி மூன்று பதினெட்டு பத்தொன்பது வசனங்களை பார்ப்போமா? சங்கீதம் முப்பத்தி மூன்று பதினெட்டு பத்தொன்பது. தம தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாக்களை மரணத்துக்கு விலக்கி விடுவிக்கவும், அடுத்த வசனத்தை பார்க்கும் பொழுது பஞ்சத்தில் அவர்களை உயிரோடே காக்கவும் கர்த்தருடைய கண்கள் அவர் மேல் நோக்கமா இருக்கிறது. ஹல்லேலூயா. அவருக்கு பயந்து கிருபைக்கு காத்திருக்கிறவர்களுக்கு என்ன ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. பஞ்சத்தில் அவர் நம்மை காக்கிற தேவன், மரண வாசலிலிருந்து நம்மை விடுவிக்கிற தேவன். ஹல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே உம்முடைய கிருபை மாத்திரம் எனக்கு போதும். ஆண்டவருடைய கிருபையை சார்ந்து கொள்ளும் பொழுது, ஆண்டவருடைய கிருபைக்கு நம்ம காத்திருக்கும் பொழுது அவர் நம்மேல் பிரியமா இருக்கிறார். இன்றைக்கு கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அநேக நேரத்துல நம்ம காலையில எழும்ப எழும்பணும்னு நீங்க ஒருவேளை தீர்மானித்திருப்பீங்க. அதிகாலையில உம்மை தேடுவேன் ஆண்டவரே நீங்க ஒருவேளை தீர்மானித்திருப்பீங்க. காலையிலே உம்மை நான் காத்திருப்பேன், உம்முடைய கிருபைக்காக காத்திருப்பேன், உம்முடைய சத்தத்திற்காக காத்திருப்பேன் நீங்க ஒருவேளை தீர்மானம் எடுத்து அந்த தீர்மானங்கள் எல்லாம் தோற்று போய் இருக்கலாம். ஆனா இன்றைக்கு ஒருவேளை ஆண்டவர் உங்களோடு பேசுவார். ஆனால் நீங்க ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே உமக்கு காத்திருக்கிறேன், உமக்கு காத்திருக்கிறேன், ஏன்னா உம்முடைய பிரியம் எனக்கு வேணும் அப்பா, உம்முடைய பிரியம் எனக்கு வேணும் ஆண்டவரே. நீங்க என் மேல பிரியமா இருக்கணும் அப்பா, நீங்க என் குடும்பத்தின் மேல பிரியமா இருக்கணுமே, நீங்க எங்க என்னுடைய பிள்ளைகள் மேல பிரியமா இருக்கணுமே. நான் கையிட்டு செய்யும் பிரயாசத்துல நீர் பிரியமா இருக்கணுமே. இல்லை என்றால் ஆண்டவர் பிரியமா இல்லைன்னா வனாந்திரத்துல அழிக்கப்பட்டார்கள் என்று சொன்ன வசனத்தின் போல நம்முடைய காரியங்கள் ஒன்றும் வாய்க்காது. ஆண்டவரிடத்துல மனம் திரும்புவோம். ஆண்டவரே காலையில உம்மை தேட, உம்முடைய கிருபைக்காக நான் காத்திருக்க இன்றைக்கு நான் அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் அப்பா. உம்முடைய கிருபைகளால என்னை நிரப்புங்க. சொல்லுவோமா, உம்முடைய கிருபைகளினால நிரப்புங்க. ஹல்லேலூயா. தாழ்மை உள்ளவர்களுக்கு அவர் அநேக கிருபைகளை அளிக்கிறார் என்று பார்க்கிறோம். தாழ்மைப்படுங்க, கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்க, அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். ஹல்லேலூயா. மனதில் இருக்கிற மேட்டிமைகள் வேண்டாம். ஆண்டவரே என்னுடைய என்னுடைய டேலண்ட்ஸ் குறித்து, என்னுடைய பொருளாதாரத்தை குறித்து, என்னுடைய அழகை குறித்து, திறமையை குறித்து நீங்க பெருமையா இருக்கிறீர்களா? உங்களுடைய குடும்பத்தை குறித்து பெரிய பெருமையா இருக்கிறீங்களா? ஒருவேளை உங்கள் கணவனுடைய ஒரு பொசிஷனை குறித்து, உங்கள் பிள்ளைகளுடைய பொசிஷன்ஸை குறித்து பெருமையா இருக்கிறீங்களா? ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே நான் தாழ்மைப்படுகிறேன், ஏன்னா நீங்க என் மேல பிரியமா இருக்கணும். ஆண்டவர் நம்மேல் பிரியமா இருந்தால் நம்மை இந்த பஞ்சத்திலையும் அவர் காப்பார். ஹல்லேலூயா. ஆண்டவரே இந்த வார்த்தைகளை எங்களுக்கு கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
காலை விழிப்பே கர்த்தரின் சாயல், கண்களும் செவியும் காத்திருக்கும்.
காலை விழிப்பே கர்த்தரின் சாயல், கண்களும் செவியும் காத்திருக்கும். பாதம் அமர்ந்து வேதமே ருசித்து கீதங்கள் பாடியே மகிழ்ந்திடுவோம். பாதம் அமர்ந்து வேதமே ருசித்து கீதங்கள் பாடியே மகிழ்ந்திடுவோம். கதிரவன் தோன்றும் காலையிலே புதிய கிருபை பொழிந்திடுதேனல் துதி செலுத்திடுவோம் இயேசுவுக்கே. கதிரவன் தோன்றும் காலையிலே புதிய கிருபை பொழிந்திடுதேனல் துதி செலுத்திடுவோம் இயேசுவுக்கே.
ஹalleluya, ஹalleluya. கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால் அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமேன். இன்றைக்கு ஆண்டவரே உம்முடைய உமக்கு பிரியமாய் நான் எப்படி மாறணும் என்று நம்ம சொல்லி நம்ம ஜெபித்து கொண்டு வருகிறோம். ஆமேன். முதலாவது நம்ம பார்த்தோம், கர்த்தருடைய கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் அவர் பிரியமாய் இருக்கிறார். இரண்டாவதாக ஒரு வசனத்தை நம்ம வாசிக்கலாமா? ஏசாயா ஏசாயா நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். ஏசாயா நாற்பத்தி எட்டு பதினான்கு. நீங்கள் எல்லாரும் கூடி வந்து கேளுங்கள், கர்த்தருக்கு பிரியமானவன் அவருக்கு சித்தமானதை பாபிலோனில் செய்வான். ஹalleluya, ஹalleluya. இங்க ரெண்டு காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். கர்த்தருக்கு கர்த்தருக்கு பிரியமானவன் அவருக்கு சித்தமானதை பாபிலோனிலும் செய்வான். முதலாவது கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றுவது, இரண்டாவது பாபிலோனில் இருந்தாலும் அதை நிறைவேற்றுவது. ஆமேன். முதலாவது கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற எல்லா சித்தங்கள், நம்ம வேதத்தை வாசிக்கணும், ஜெபிக்கணும், ஆண்டவரை தேடணும், சபைக்கு செல்லணும், ஆண்டவருக்கு ஆண்டவரிடத்துல அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக மன்றாடணும், எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படணும் என்று ஜெபிப்பதே உங்களுக்கு குறித்து ஆண்டவருடைய சித்தம். எல்லாவற்றிலும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவதே உங்களை குறித்து அவருடைய சித்தமாய் இருக்கிறது. இப்படியெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இன்னும் தனிப்பட்ட வாழ்க்கையில நம்ம நம்மை குறித்து ஆண்டவர் என்ன சித்தம் வைத்திருக்கிறார், எங்க போகணும், எதை பேசணும், யாரிடத்துல என்ன சொல்லணும் என்ற வா என்ற காரியங்கள் வாழ்க்கையில நம்முடைய சொந்த வாழ்க்கையில செய்ய வேண்டிய ஆண்டவருக்கு சித்தமாய் நடக்க வேண்டிய காரியங்கள், பிள்ளைகளுடைய திருமணமா இருக்கட்டும், உங்களுடைய தொழிலில் முக்கியமான டெசிஷன்ஸா இருக்கட்டும், யாரோடு நம்ம சம்பந்தம் கலக் கலப்பது என்கின்ற காரியங்கள், இன்னும் உங்களோட பிஸ்னஸ்ல யாரோடு நீங்க தோழமை வைத்திருக்கிறீங்க, யாரோடு பார்ட்னர்ஷிப் வைக்கிறீங்க என்ற காரியங்கள் ஒரு பக்கம் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றணும். இன்னொரு காரியம் அந்த வசனத்துல நம்ம பார்க்கும் பொழுது, கர்த்தருக்கு பிரியமானவன் பாபிலோனிலும் அவருடைய சித்தத்தை செய்கிறான். ஹalleluya.
பாபிலோனிலும் அவருடைய சித்தத்தை செய்கிறான். பாபிலோன் என்றால் என்ன? பாபிலோன் என்றால் உலகத்துக்கு அடையாளமாய் இருக்கிறது. பாவம் நிறைந்த இடம் பாபிலோன், வேசித்தனம் நிறைந்த இடம் பாபிலோன், பெருமை, செல்வ செருக்கு, மதுபானம், வேசித்தனம் நிறைந்த இடம் அந்த பாபிலோன். ஹalleluya. ஆனா அந்த உலகத்திலும் ஹalleluya ஆண்டவருக்கு சித்தமானதை செய்வதே ஆண்டவருக்கு பிரியமானவன். ஹalleluya. ஒருவேளை நீங்க ஒரு ஐடியில் ஒர்க் பண்ணலாம், அங்கே வேலை ஸ்தலத்தில் ஒரு மாதிரி, வீட்டில் ஒரு மாதிரி, சர்ச்சில் ஒரு மாதிரி, வெளியில் ஒரு மாதிரி, அப்படி அல்ல. எங்கே இருந்தாலும் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவனே ஆண்டவருக்கு பிரியமானவன். ஹalleluya. ஒருவேளை அப்படி ஒரு மாறுபாடான ஒரு வாழ்க்கை, அங்கே ஒரு பக்கம் இங்கே ஒரு பக்கம், சேத்துல ஒரு கால் ஆற்றுல ஒரு கால்னு சொல்லுவாங்களே, அப்படிப்பட்ட வாழ்க்கை அல்ல. ஆண்டவருக்கு சித்தமானதை எந்த சூழ்நிலையிலும், ஒருவேளை உங்க குடும்பத்தினர் ஆண்டவருக்கு பிரியமானதை செய்யலாம், குடும்பத்தோடு நானும் செய்யறேன், அப்படி அல்ல. ஆண்டவருக்கு பிரியமானதை எந்த இடத்துல இருந்தாலும் எந்த சூழ்நிலை இருந்தாலும் ஆண்டவருக்கு பிரியமானதை நான் செய்வேன். ஹalleluya. ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமா? கண்களை மூடி, ஆண்டவரே என்னை குறித்ததான சித்தம், ஆண்டவரே நான் உம்முடைய சித்தம் என்ன எனக்கு சொல்லுங்கப்பா, அதன்படி செய்ய இன்றைக்கு நான் ஒப்பு கொடுக்கிறேன். என்னுடைய சொந்த விருப்பம் அல்ல, என்னுடைய ஆசைகள் அல்ல, என்னுடைய ஆண்டவரே சொந்த சுய விருப்பம் அல்ல அப்பா, உம்முடைய விருப்பம், உம்முடைய சித்தத்தை நிறைவேற்ற, உம்முடைய சித்தத்தின்படி நடக்க இன்றைய நான் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அதே போல நான் எங்கே இருந்தாலும், எந்த குரூப் ஆஃப் பீப்புளுக்கு நடுவில் நான் இருந்தாலும், எந்த கேட்டகரி ஆஃப் பீப்புள் கூட நான் இருந்தாலும் ஆண்டவரே, நான் உலகத்தில் நான் போனாலும், நான் வேலை ஸ்தலத்துக்கு போனாலும், என் ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில இருந்தாலும், என் குடும்பத்தினர் ரட்சிக்கப்படாத குடும்பத்தினர் மத்தியில இருந்தாலும் ஆண்டவரே, நான் உமக்கு சித்தமானதை, உம்முடைய இருதயத்துக்கு ஏற்றவனாய் ஏற்றவளாய் உம்முடைய இருதயத்தில் இருக்கிற காரியங்களை மாத்திரம் செய்ய நான் அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் அப்பா. ஒருவேளை கடந்த நாட்கள்ல மாயமாலமாய் அங்க ஒரு பக்கம் இங்க ஒரு பக்கம் இருந்தா ஆண்டவரே எங்களை மன்னியும் ஆண்டவரே, உமக்கு சித்தமானதை மாத்திரம் நிறைவேற்ற ஆண்டவரே இன்றைக்கு நாங்கள் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
உம் சித்தம் போல் என்னை என்றும் தற்பரனே நீர் நடத்தும். உம் சித்தம் போல் என்னை என்றும் தற்பரனே நீர் நடத்தும். என் சித்தமோ ஒன்றும் வேண்டாம், என் பிரியனே என் இயேசுவே, என் சித்தமோ ஒன்றும் வேண்டாம் என் பிரியனே என் இயேசுவே, என் சித்தமோ ஒன்றும் வேண்டாம் என் பிரியனே என் இயேசுவே. இடுக்கமே என் அப்பமுமா கண்ணீரோ என் தண்ணீருமா, இடுக்கமே என் அப்பமுமா கண்ணீரோ என் தண்ணீருமாய் பருகிடினும் பயப்படே நான் என்றென்றும் உம் சித்தம் போதும். பருகிடினும் பயப்படே நான் என்றென்றும் உம் சித்தம் போதும். பருகிடினும் பயப்படே நான் என்றென்றும் உம் சித்தம் போதும்.
ஹல்லேலூயா. ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் யார் தெரியுமா? நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. கடைசி நேரத்துல கூட, கஷ்டமான சூழ்நிலையில கூட, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்குமானால் செய்யும், ஆனாலும் உம்முடைய சித்தம். ஹல்லேலூயா. எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையா இருந்தாலும் இந்த அரி அடிகளை பாடணும்ல. இடுக்கமே என் அப்பமுமாய் கண்ணீரோ என் தண்ணீருமாய் இருந்தாலும், என்ன கஷ்டம் இருந்தாலும் ஆண்டவரே உம்முடைய சித்தத்தை செய்வேன். ஒரு முறை கூட அந்த அடிகளை நம்ம பாடலாமா? ஆண்டவரிடத்தில் அர்ப்பணித்து சொல்லுங்க.
இடுக்கமே என் அப்பமுமா கண்ணீரோ என் தண்ணீருமா, இடுக்கமே என் அப்பமுமா கண்ணீரோ என் தண்ணீருமா, பருகிடினும் பயப்படே நான் என்றென்றும் உம் சித்தம் போதும். பருகிடினும் பயப்படே நான் என்றென்றும் உம் சித்தம் போதும். பருகிடினும் பயப்படே நான் என்றென்றும் உம் சித்தம் போதும்.
ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால் என்று நம்ம தியானித்து வருகிறோம். முதலாவது யார் மேல அவர் பிரியமா இருக்கிறார் என்று பார்க்கும் பொழுது, தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். இரண்டாவதாக நம்ம பார்த்தோம், அவர் சித்தத்தை செய்கிறவர்கள் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். மூன்றாவதாக கடைசி ஒரு காரியத்தை பார்த்து நம்ம ஜெபிக்க போகிறோம். ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது ஏழு.
அவனவன் வசனம் விசனமாயும் அல்ல கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாயிருக்கிறார். ஆமேன். உற்சாகமாய் கொடுக்கிறவர்களிடத்துல, சியர்ஃபுல் கிவர், ஆமேன், ஆண்டவர் பிரியமாய் இருக்கிறார். யாரிடத்துல பிரியமாய் இருக்கிறார்? உற்சாகமாய் கொடுக்கிறவர்களிடத்துல தேவன் பிரியமாய் இருக்கிறார். ஆமேன். ஹல்லேலூயா. இன்றைக்கு எல்லாருக்குமே ஆண்டவருக்கு கொடுக்கணும், தேவனுடைய ராஜ்யத்துக்கு கொடுக்கணும் என்று ஆசை. ஆனா சில நேரத்துல நம்முடைய சூழ்நிலைகள்னால நம்மளால அந்த இருதயத்துல கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள் காணப்படலாம். இன்றைக்கு அன்றைக்கு நம்ம பார்க்கிறோம் அந்த விதவைகள், அந்த விதவை குறித்து நம்ம பார்க்கிறோம். அவள் தன்னால் இயன்றதை செய்தாள். ஆமேன். உங்களிடத்துல இருக்கிற என்ன காரியமா இருந்தாலும் ஆண்டவருக்கு கொடுக்கும் பொழுது, இவ்வளவு கொடுத்தாதான் ஆண்டவர் பிரியமா இருப்பார், இவ்வளவு அமௌண்ட் ஆஃப் மணி நீங்க கொடுக்கணும், இவ்வளவு காரியங்கள் நீங்க ஆண்டவருக்கு செய்யணும், அப்போதான் ஆண்டவர் பிரியமா இருப்பார் அல்ல. உற்சாகமாய். ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்முடைய இருதயத்தை தான் பார்க்கிறார். ஆமேன். ஹல்லேலூயா. கையில இருக்கிறத பார்க்கல, அவர் நம்முடைய இருதயத்தை பார்க்கிறார். ஆமேன். ஒரு பக்கம் ஆண்டவருக்கு ஊழியங்களுக்கு கொடுக்கிறது ஒரு பக்கம், மற்றொரு பக்கம் திக்கற்றோருக்கு, ஏழைகளுக்கு, விதவைகளுக்கு நம் கரத்தை நீட்ட இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு கூட நம்ம உற்சாகமாய் கொடுத்துருவோம் இல்லையா? நான் ஊழியத்துக்கு கொடுக்கிறேன், ஆண்டவருக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லி நம்ம கொடுத்துருவோம். ஆனா ஒரு பிச்சை எடுக்கிறவங்க வந்தா, ஒரு ஏழையானவங்க வந்தா, இல்லை உங்க உறவினர்களே சில பேர் எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது உங்களுடைய இருதயம் எப்படிப்பட்டு இருக்கிறது? ஹல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுங்க. யாரோ ஒருத்தர் உங்ககிட்ட கேட்குறாங்கன்னா யாருக்குமே மற்றவர்களிடத்துல கையேந்தி நிற்கணும்ன்றது விருப்பமே கிடையாது. ஆனா அவங்க சூழ்நிலை நிமித்தம் உங்க இடத்துல வரும் பொழுது ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே மற்றவர்களுக்கு கொடுக்க எனக்கு கிருபை செய்திருக்கிறீங்களே, அது எவ்வளவு பெரிய பாக்கியம். ஹல்லேலூயா. மற்றவர்களுக்கு உதவி செய்கிற அளவுக்கு ஆண்டவர் உங்களை உயர்த்திருக்கிறார். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் அது. அதனால யாராவது உங்களிடத்துல வந்து கேட்கும் பொழுது, ஒரு பிச்சைக்காரங்க வந்துட்டாங்கன்னா நம்ம முகமெல்லாம் மாறிடுது. ஐயோ இவங்க வேற வந்துட்டாங்க, சரி இந்தாங்க போங்க அப்படின்னு சொல்லாம உற்சாகமாய் கொடுக்க இன்றைக்கு தீர்மானிங்க. ஹல்லேலூயா. கிறிஸ்துவின் அன்பை மற்றவரிடத்துல வெளிப்படுத்த இன்றைக்கு தீர்மானிங்க. எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, கையில இருக்கிறது கொஞ்சமா இருந்தாலும் சரி, உற்சாகமாய் கொடுங்க. ஹல்லேலூயா. ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமா? கண்களை மூடி, ஆண்டவரே நீர் எங்கள் மேல பிரியமா இருக்கணும். ஆண்டவரே எங்களிடத்துல காணப்படுகிற குறைகளை இன்றைக்கு நீங்க எங்களிடத்துல சுட்டி காட்டின உங்களுடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம் அப்பா. உற்சாகமாய் கொடுக்கிற இடத்துல தான் நீங்க பிரியமா இருக்கிறீங்க. முறுமுறுத்து கொண்டு கொடுக்கிறவங்க இல்ல, கோபமா கொடுக்கிறவங்க இடத்துல இல்ல, வேற வழி இல்லைன்னு கஷ்டப்பட்டு கொடுக்கிறவங்க இடத்துல இல்ல. ஹல்லேலூயா. அதனால இன்றைக்கு நாங்கள் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். அநேக நேரத்துல பெக்கர்ஸ், ஏழை எளியவங்களை, பிச்சை எடுக்கிறவங்களை அசட்டை பண்ணினது உண்டானால் ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேளுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் கொடுக்கிற ஒவ்வொரு காசும் ஆண்டவர் கணக்குல வைத்து அதை பல மடங்காய் ஆண்டவர் உங்களுக்கு திரும்ப தர அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். நீங்கள் எந்த படியில அளக்குறீங்களோ அதே படியில உங்களுக்கு அளக்கப்படும்னு சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்க சந்தோஷமாய் கொடுத்தா சந்தோஷமாய் உங்களுக்கு அதிகமாய் வரும். ஆனா நீங்க கஷ்டப்பட்டு கொடுத்தீங்கன்னா யோசித்து பாருங்க. ஆண்டவரே, எங்களை அர்ப்பணித்து நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. எங்கள் குணங்கள்ல இந்த காரியங்கள் எல்லாம் மாறுவதாக, எங்களோட துர்குணங்கள் எல்லாம் மாறுவதாக, எங்களோட கேரக்டரை நீங்க ரிஃபைன் பண்ணுகிறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இன்னும் ரிஃபைன் பண்ணுங்க, இன்னும் ரிஃபைன் பண்ணுங்க. எப்படி அந்த ஒரு தங்கத்தை ரிஃபைன் பண்ணுகிறார்களோ, ஏழு முறை அந்த அக்கனியில போட போட்டு புடமிடுகிறார்களோ, எங்களை புடமிடுகிறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
வஞ்சியாமல் பொருள் தந்து தேவ சேவை தாங்குவோம். அதனாலே நன்மை தங்கும் என்றும் ஆசீர்வாதமே. வஞ்சியாமல் பொருள் தந்து தேவ சேவை தாங்குவோம். அதனாலே நன்மை தங்கும் வாதமே. இதயம் நன்றியுடன் நிரம்பி துதித்திடுவோம். மகிபன் இயேசுவையே தினமே துதித்திடுவோம். மகிபன் இயேசுவையே தினமே துதித்திடுவோம்.